வணக்கம். அதிகாரம் 50 இடனறிதல். குறள் எண் 493. ஆற்றாரும் ஆற்றி அடுப இடனறிந்து போற்றார்கண் போற்றிச் செயின். இந்த குறள் என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். ஆற்றாரும் அப்படின்னா வலிமை இல்லாதவரும் வலிமையற்றவரும் கூட ஆற்றி வலிமை பெற்று, அடுபன்னா வெற்றி பெறுவர். யாரிடமிருந்து? இடனறிந்து, அதாவது யாரிடமிருந்து எப்பொழுது, அதை தான் அடுத்து சொல்கிறாங்க. இடனறிந்து தக்க இடத்தினை அறிந்து, போற்றார்கண் அப்படின்னா பகைவரிடத்து, தன் பகைவரிடத்து போற்றி செய்யின், தம்மை பாதுகாத்து கொண்டு தம் காரியத்தை செய்வாராயின் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு வலிமையே இல்லாதவர் கூட அவர் ஒரு விஷயத்தை செஞ்சு வலிமை அடைந்து அதன் மூலமாக வெற்றியும் அடைவர். எப்பொழுது அவர் தன்னை பாதுகாத்து கொண்டு ஒரு தகுந்த இடமறிந்து அவர் பகைவரிடத்தில் அந்த வினையை ஆற்றுவாராயின் அவர் அப்பொழுது அந்த காரியத்தில் கண்டிப்பாக வெற்றி அடைவர் அப்படின்னு அதை தான் ரொம்ப அழகாக அந்த குறள் மூலமாக திருவள்ளுவர் அவங்க சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: தகுந்த இடம் பகைவரிடம் தம்மை பாதுகாத்து கொண்டு தன் காரியத்தை செய்வாராயின் அவர் வலிமையற்றவராய் இருப்பினும் வலிமை பெற்று அவர் செய்ய நினைத்த காரியத்தில் வெற்றி பெறுவர். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.